யூதர்கள் தங்கள் பாஸ்கா மேடையில ஒரு காலியான கோப்பையை வைப்பது வழக்கம். இந்த கோப்பைக்கு பேரு எலியாவின் கிண்ணம். இந்த கிண்ணம் முழுவதுமா திராட்சை ரசம் நிரப்பப்படும். ஆனா இது யாரும் குடிக்க மாட்டாங்க. ஏன்னா அது தீர்க்கதரிசி எலியாவுக்காக வைக்கப்பட்டிருக்கும். இன்றைக்கும் இது நடைமுறையில உள்ள பழக்கம். யூதர்கள் இன்றைக்கும் கர்த்தருடைய வசனத்தை அப்படியே நம்புறாங்க. இந்த வினோத பழக்கத்துக்கு காரணம் மல்கியா நான்காம் அதிகாரத்துல சொல்லப்பட்ட இந்த வசனங்கள் தான். இதோ கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமுமான நாள் வருகிறதற்கு முன்னே நான் உங்களிடத்திற்கு எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறேன். நான் வந்து பூமியை சங்காரத்தால் அடிக்காதபடிக்கு அவன் பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்திற்கும் பிள்ளைகளுடைய இருதயத்தை அவர்கள் பிதாக்களிடத்திற்கும் திருப்புவான். மல்கியால சொல்லப்பட்டபடி கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமுமான நாளுக்கு முன்னாடி எலியா தீர்க்கதரிசி நிச்சயம் வருவார்னு நம்பிதான் ஒவ்வொரு பாஸ்கா மேஜையிலையும் ஒரு காலியான கோப்பையை வச்சு வரவேற்பின் அடையாளமா அதுல திராட்சை ரசத்தை நிரப்புவாங்க. பல குடும்பங்கள் பாஸ்கா உணவின் போது ஒரு அடையாள வரவேற்புக்காக கதவை திறந்து நாங்க மீட்பிற்கு தயாரா இருக்கோம்னு காண்பிப்பாங்க. மேசியாவாகிய ராஜா வருவதற்கு முன்னாடி எலியா நிச்சயம் வருவாருன்றதுதான் யூதர்களின் நம்பிக்கை. புதிய ஏற்பாட்டுல நாலு சுவிசேஷங்கள்லையும் எலியா பத்தி அதிகமா பேசப்பட்டிருக்கும். மறுரூப மலையில கூட சீசர்கள் இயேசுவினிடத்துல, அப்படியானால் எலியா முந்தி வர வேண்டும் என்று வேத பாரகர் சொல்லுகிறார்களே, அது எப்படின்னு கேக்குறாங்க. யோவான் ஒன்றாம் அதிகாரத்திலையும் எருசலேமிலிருந்து யூதர்கள் ஆசாரியரையும் லேவியரையும் யோவான் ஸ்நானகனிடத்துல அனுப்பி நீர் யாருன்னு கேக்குறாங்க. அதுக்கு அவரு நான் கிறிஸ்து இல்லைன்னு சொல்றாரு. பின்ன யாரு, எலியாவா இல்ல தீர்க்கதரிசியான்னு கேக்குறாங்க. அதுக்கு அவரு கர்த்தருக்கு வழியை செவ்வை பண்ணுங்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னபடியே நான் வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தமாயிருக்கிறேன்னு அப்பவே தெளிவா தான் யாருன்னு சொல்லிட்டாரு. இது அவர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டாலும் அவங்க நம்பல. இன்றைக்கு வர யூதர்களை பொறுத்தவரை மல்கியா நான்காம் அதிகாரத்துல சொல்லப்பட்ட வசனங்கள் இனிமே நிறைவேற வேண்டிய வாக்குத்தத்தமா தான் அவங்க பாக்குறாங்க. ஆனா ரட்சிக்கப்பட்ட நமக்கு இது ஏற்கனவே நிறைவேறின வாக்குத்தத்தம். யோவான் ஸ்நானகன் எலியாவின் ஆவியிலையும் வல்லமையிலையும் வந்து இயேசுவுக்கு வழியை ஆயத்தம் பண்ணிட்டாரு. ஏற்கனவே நிறைவேறின வாக்குத்தத்தத்துக்கே அவங்க எலியாவுக்காக இந்த கப்பல திராட்சை ரசத்தை ஊத்தி கதவை திறந்து வச்சு காத்துக்கிட்டு இருக்காங்க. எலியாவை காட்டிலும் பெரியவர் நமக்காக ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டு ரட்சித்து அவருடைய மனவாட்டியா நம்மள தன்னோடு கூட்டி கொண்டு போக வராரு. அவர் எப்ப வந்தாலும் அவரை சந்திக்க யாரெல்லாம் ஆயத்தமா ரெடியா இருக்கீங்க?